தர்மபுரியைச் சேர்ந்த கால்கள் செயலிழந்த கூன் முதுகுள்ள மாற்றுத்திறனாளி இளைஞர் அரசின் மாதாந்திர உதவித்தொகை கிடைக்காமல் பல ஆண்டுகளாக அவதிப்பட்டு வருகிறார். அதற்கான காரணம் என்ன? உதவித்தொகைக்காக அவருடைய போராட்டம் குறித்த தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
தர்மபுரி மாவட்டம் பெரிய பள்ளத்தூர் கிராமத்தை சேர்ந்த 20 வயதான சேட்டு பிறவியிலேயே கூன் முதுகுடன் பிறந்தவர். இரண்டு கால்களும் செயலிழந்த அவர் கடும் ஊனத்துடன் வாழ்நாளை கழிக்க போராடி கொண்டிருக்கிறார். மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசின் மாதாந்திர உதவித்தொகைக்காக அணுகிய போது அவருக்கு 50% ஊனம் என்று மருத்துவர் சான்றிதழ் அளித்துள்ளார். இதன் காரணமாக அரசின் உதவித்தொகை கிடைக்காத நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறுகிறார் சேட்டு.
எனக்கு என்னால் நடக்க முடியாது. சின்ன வயசுலேருந்தே இப்படி இருக்குது. எனக்கு ஹெல்ப் பண்ண ரெண்டு பேர் வேணும். அரசாங்கம் எதுனா ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும்.
இளைஞர் சேட்டின் நிலை இப்படி என்றால் அவரது தாயாரின் நிலையோ இன்னும் சோகம். சேட்டின் தாய் முனியம்மா வலிப்பு நோய் மற்றும் குறைவான மூளை வளர்ச்சியால் பாதிக்கப்பட்டவர். இருவரின் நிலையை அறிந்து பெரிய பள்ளத்தூர் கிராமத்தை சேர்ந்தவர்கள் அவ்வப்போது சேட்டின் குடும்பத்திற்கு உதவி வருகிறார்கள்.
ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறான். அவனுக்கு ஒரு டைமில் நினச்சாப்படி அழுறான். நான் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறனே, எனக்கு கடவுள் ஏன் வச்சுனுங்கண்ணா அப்படின்ட்டு அழுறான். அழாத, நான் பக்கத்து வீட்டில் இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்டா, உங்கள் அக்காவும் எட்டா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆறுதல் சொல்கிறேன் அவனுக்கு.
தர்மபுரி மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலக அதிகாரிகளிடம் கேட்டபோது சேட்டிற்கு அளிக்கப்பட்ட சான்றிதழ் குறித்து விவாதிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தனர். தர்மபுரி செய்தியாளர் செல்வத்துடன் பிரமிளா, News7 Tamil, Chennai.